சிவபெருமான் இளைப்பாறிய பள்ளமுடையார் கோவில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திருவேட்களத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்தில் அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரம் அருளிய பாசுபதேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பாசுபத அஸ்திரம் வேண்டி வந்து ஒற்றை காலால் தவமிருந்த அர்ஜுனனை நெருங்கி வந்த ஆபத்திலிருந்து காத்த சிவபெருமான் அவன் கேட்ட பாசுபதத்தை ஏற்க அவன் தகுதியானவனா என்பதை சோதிக்கும் விருப்பம் கொண்டார். எனவே வேடுவன் வடிவம் எடுத்து அர்ஜுனனோடு மோதினார். அவன் தகுதியானவன் என்பதை புரிந்து அவனுக்கு பாசுபதத்தை அளித்த பின்னர் வேடுவன் வடிவத்திலேயே ஓரிடத்தில் தங்கி இளைப்பாறினார். அந்த இடத்தில் ஒரு சிறு ஆலயம் எழுப்பப்பட்டு வழிபாடுகள் நடந்து வருகிறது. இங்கு பள்ளமுடையார் என்ற பெயரில் சிவபெருமானும் சிவகாமி அம்மாள் என்ற பெயரில் இறைவியும் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். தல வரலாறு. துரியோதனன் ஏற்பாட்டின்படி சகுனியோடு தருமன் பகடையாடினான். தோற்றவர் 12 ஆண்டு வனவாசமும் ஓராண்டு அஞ்ஞாத வாசமும் தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற விதியுடன் ஆடப்பட்ட இந்த ஆட்டத்தில் பாண்டவர்கள் தோற்று வனவாசம் செல்கின்றனர். இந்த வனவாச காலத்தில் நடந்ததை எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல் பாண்டவர்கள் அனைவரும் தங்களின் உடலையும் மனதையும் பயிற்சி செய்து மேம்படுத்திக் கொண்டனர். வனவாசத்தில் இருந்த பாண்டவர்களை சந்தித்த வியாச முனிவர், துரியோதனன் போர் புரிந்து உங்களை அழிக்க முடிவு செய்துள்ளான். அதற்காக பல்வேறு தேசத்து அரசர்களையும் படைவீரர்களையும் திரட்டிக் கொண்டிருக்கின்றான். அதோடு பரசுராமரின் சீடர்களான பீஷ்மர், துரோணர், கர்ணன் போன்ற பலம் பொருந்தியவர்கள் துரியோதனனின் பக்கம் இருப்பதால் போர் ஏற்பட்டால் வெற்றி அவனுக்குதான் கிடைக்கும். எனவே காலத்தை வீணாக்காமல் படையை திரட்டுங்கள், தெய்வீக ஆற்றல் மூலமாக கௌரவர்களை வீழ்த்தும் அஸ்திரத்தை பெறுங்கள் என்று கூறினார். உடனே தருமன் அர்ஜுனனை அழைத்து இது பற்றி தெரிவித்தான். அந்த நேரத்தில் வயது முதிர்ந்த அந்தணர் தோற்றத்தில் இந்திரன் அங்கு வந்தான். அவன் அர்ஜுனனிடம் சிவனை வணங்கி கடும் தவம் புரியுங்கள் என்று அறிவுறுத்தினான். தவம் செய்வதற்கு எது சிறந்த இடம் என்று அர்ஜுனன் தன்னுடைய நண்பனான கிருஷ்ணரிடம் கேட்டான். அதற்கு அவர் தில்லை வனமான சிதம்பரத்திற்கு அருகிலுள்ள மூங்கில் வனத்தை தேர்ந்தெடு என்று கூறினார். அதன்படி அந்த இடத்திற்கு சென்ற அர்ஜுனன் ஒற்றை காலில் நின்று சிவனை வேண்டி தவம் மேற்கொண்டார். அஸ்திரம் வேண்டி சிவபெருமானை நோக்கி அர்ஜுனன் தவம் செய்ததை அறிந்த துரியோதனன் அவனது தவத்தை கலைப்பதற்காக மூகாசுரன் என்ற பன்றிமுக அரசனை அனுப்பினான். அந்த மூகாசுரனிடமிருந்து அர்ஜுனனை காத்து அருள் புரிவதற்காக சிவபெருமான் வேடுவன் வேடம் தரித்து அங்கு வந்தார். அவருடன் பார்வதி தேவி வேடுவ பெண்ணாகவும் நந்தியம் பெருமான் காளையாகவும் 4 வேதங்களும் நாய்களாகவும் வந்தனர். தன் தவத்தை கலைக்க முற்பட்ட மூகாசூரனை சில அசைவுகளை வைத்து அறிந்து கொண்ட அர்ஜுனன் நினைக்கும் போதெல்லாம் கைக்கு வருகின்ற அம்பை தொடுத்து விட்டான். அது பன்றி உருவில் இருந்த மூகாசூரனை துரத்தி சென்று தாக்கியது. தவத்திலிருந்து கண் விழித்த அர்ஜுனன் தான் எய்த அம்பு மட்டுமின்றி பன்றி மீது இன்னொரு அம்பும் இருப்பதை பார்த்தான். தனக்கு நிகராக இன்னொருவனா என திகைத்தான். அது சமயம் வேடுவன் வடிவில் இருந்த சிவன் அங்கே வந்து பன்றியின் உடலில் முதலில் தைத்தது என் அம்புதான், அதை வீழ்த்திய பெருமை என்னையே சேரும் என்றார். ஆனால் வில்வித்தையில் சிறந்தவனான அர்ஜுனனுக்கு அதை ஏற்க மனமில்லை. அவன் எதிர்வாதம் செய்தான். ஒரு கட்டத்தில் தன்னுடன் வாதம் செய்வது சாதாரண மானுடன் அல்ல, தெய்வமே என்பதை உணர்ந்தாலும் தன் தோல்வியை ஒப்புக்கொள்ள மனமின்றி வேடுவனை வீழ்த்த எண்ணினான்.
அதற்காக அக்னி பகவானை வேண்டி காண்டிபம் வில்லை அங்கே வரவழைத்தான். அதைக் கண்ட சிவபெருமான் அதனை பறித்து எறிந்தார். இதனால் கோபம் கொண்ட அர்ஜுனன் வேடுவ வடிவில் இருந்த சிவபெருமானின் தலையில் தாக்கினான். அருகில் காளையாக இருந்த நந்தியம்பெருமான் அர்ஜுனனை தாக்க முயன்ற போது பார்வதி தேவி அவரை தடுத்து நிறுத்தினார். சிவபெருமான் தன் காலால் அர்ஜுனனை உந்தி தள்ள அவன் ஆகாயத்தில் மேல் நோக்கி பறந்தான். அப்போதுதான் வந்தது யார் என்பதை அர்ஜுனன் அறிந்து கொண்டான். இந்த நிலையில் பார்வதி தேவி கீழே ஒரு திருக்குளத்தை உருவாக்கி அதில் அர்ஜுனனை விழும்படி செய்தார். பின்னர் சுய உருவுக்கு மாறி சிவசக்தி சமேதராக இடப வாகனத்தின் மீது அர்ஜுனனுக்கு இறைவனும் இறைவியும் காட்சி கொடுத்தனர். மேலும் அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரத்தை அளித்ததுடன் பாசுபத தேவர் என்ற பெயருடன் அங்கேயே அருள்பாலிக்கவும் சிவபெருமான் முடிவு செய்தார். திருவேட்களம் அண்ணாமலை நகர் பாசுபதேஸ்வரர் கோவில் அமைந்துள்ள பகுதியிலிருந்து புறப்பட்ட இறைவன் வேடுவ தோற்றத்திலேயே ஓரிடத்தில் தங்கி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார். இறைவன் வேடுவ வடிவத்தில் சென்றதாலும் அமர்ந்த இடம் கானக தோற்றத்தில் இருந்ததாலும் அவர் அருகில் வேடுவச்சி வடிவில் அம்பாள் அமர்ந்திருந்ததாலும் அவரை சுற்றி அவர் அழைத்து சென்ற நாய்கள் அமர்ந்ததாலும் அவருக்கான வழிபாடுகள் கானக வழிபாட்டு முறையிலேயே அமைந்தன. இங்கேயே ஆலயம் எழுப்பிய மக்கள் அது சிவபெருமான் என்று அறியாமல் ஐயனாரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தனர். பின்னர் வரலாறு அறிந்தவர் சொன்னதன் பேரில் சிவபெருமான் ஆலயம் எழுப்பப்பட்டது. திருவேட்களத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தென்கிழக்கில் கொடிப்பள்ளம் என்ற ஊரில் இந்த சிற்றாலயம் அமைந்துள்ளது. வேடுவ வடிவத்தில் இருந்த சிவனை அர்ஜுனன் காண்டீபத்தால் அடித்தபோது தலையில் பள்ளம் ஏற்பட்டதால் இத்தல இறைவன் பள்ளமுடையார் என்று அழைக்கப்படுகிறார். திருவேட்களத்தில் உள்ள பாசுபதேஸ்வரர் மீதும் இந்த தழும்பு இருக்கும். 1000 ஆண்டுகள் வரலாற்றை கொண்டிருந்தாலும் இவ்வாலயம் சமீபத்தில் கட்டப்பட்ட அமைப்பிலேயே காணப்படுகிறது. இவ்வாலய இறைவனை வேண்டினால் வேண்டிய காரியம் நடைபெறும் என்கிறார்கள். கிழக்கு நோக்கிய இந்த ஆலயத்திற்கு கோபுரம் இல்லை. மகா மண்டபத்தில் பலிபீடம், நந்தியம் பெருமான் உள்ளனர். அதையடுத்து கருவறையில் மூலவர் சிவலிங்க வடிவராக இருந்து அருள்பாலிக்கிறார். கருவறைக்கு முன் மகா மண்டபத்தில் இருபுறமும் விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றனர். சிவகாமி அம்மன் மகா மண்டபத்தின் வடபகுதியில் சிறிய சன்னதியில் தெற்கு நோக்கி வீற்றிருக்கிறார். இறைவனின் கருவறை சுற்றில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். பிரகார சுற்றில் வன்னிமர விநாயகரும் சண்டிகேஸ்வரரும் அருள்பாலிக்கின்றனர். சிவாலயத்திற்கு எதிரில் வடகிழக்கில் நவக்கிரகங்கள் அமைந்துள்ளன. சிவாலயத்தை ஒட்டி தென்பகுதியில் பூரண புஷ்கல உடனாய ஐயனார் ஆலயம் உள்ளது. அமைவிடம் சிதம்பரத்திலிருந்து ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வழியாக பிச்சாவரம் சுற்றுலா மையம் செல்லும் சாலையில் சிதம்பரத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் கோவிலிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.